செல்ல பிள்ளைல இங்கே வா. சரி இங்கே வா, இங்கே போய் உட்காந்துக்க போ. வேணாண்டி பட்டு இவன் எதுக்கோ எழுப்பி உட்கார வச்சான்டா, எனக்கு தூக்கம் வேற வருதுடா. என்னடா பிரச்சனை? எதுக்குடா தூங்கிட்டு இருந்தவனை எழுப்பி உட்கார வச்சு? என்ன ஆன் பண்ணிட்டியா?
ஆன் பண்ணிட்டேன்னு தான் நினைக்கிறேன்.
ஆ ஆன் பண்ணிட்டியா? இரியா இரியா யோ இரியா இரியா இரியா, ஒன்றும் இல்லையா?
மனசுல இருக்கிறது ஏதோ வாய்வருக்கு வருது, அது கக்காம கப்பன் முழுங்கிட்டு இருக்கு. அப்படி முழுங்காத, புடுங்கி தள்ளிடும்.
புடுங்கி தள்ளுமா?
போ அப்படி விளாண்டுட்டுறியா? ஆ உட்காரியா உட்காரியா. அந்த அப்பா டேப்ல போட்டிருக்கேன் பாரு, பாரியா. ஆன் பண்ணிட்டியாடா நீ?
ஆ ஆன் தெரிலங்கம்மா. வாங்க பேசுவோம் ஜாலியா.
யாரா அவன் ஆன் பண்ணியா இல்லையான்னு கூட யாரா தெரியாம ஆன் பண்ணிட்டடா. ஏன்டா அப்படி அலக்கழிக்கிற?
பண்ணிட்டேனா? சரி ஓகே விடுங்க. தூக்க கலக தூக்க
அநியாயம் பண்றடா நீ. தூக்க கலக்கத்துல நான் இருக்கேன், நீ எதுக்கு தூக்க கலக்கத்துல இருக்கிற?
நைட் ஆயிடுச்சுல.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
ஹலோ ஏபி ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம்.
இனிமேல் பேசுனா செருப்பு குண்டி அடிப்பா, அதுவும் பிஞ்ச செருப்புல அடி.
மக்களே? ஆக்சுவலாக இன்னைக்கு நல்ல ஒரு தூக்கத்தில் இருந்தேன். நான் வேகமாகவே வந்து டேப்லெட் போட்டு வர வர ஒரு எயிட் தேர்ட்டிக்குள்ளெல்லாம் தூங்கிடுவேன். அந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்து ஒரு கொஞ்சம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஒரு செவன் ஓ கிளாக்லாம் வந்துட்டு நான் தூங்கிட்டேன் மக்களே. நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது ஆல்ரெடி இந்த டெவில்ஸ் கிச்சன் ஸ்டோரிலாம் படித்து படித்து என் கனவுல என்னென்னமோ வந்து காட்டுது. அதே மாதிரி வந்துட்டு அப்படிங்கிற மாதிரி பதட்டமாக வந்து எழுப்புனா அவன். ஆக்சுவலாக அந்த மாதிரி எழுப்புன உடனேயும் எதுக்குடா அந்த சம்மந்தமே இல்லாமல் நம்மளை எழுப்புறான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பம்முனான். மாமா ஒரு நிமிஷம் இங்கே வாங்களேன் அப்படின்னா என்னடான்னு சொல்லிட்டு ஹாலில் வந்து பார்த்தா அர்ஜுன் மட்டும்தான் இருந்தா, அஞ்சலியை காணும். ஒருவேளை அஞ்சலியை காணுமே என்னடா ஏதோன்னு சொல்லிட்டு நான் கேட்டால், மாமா அவள் வந்து சூப்பர் பஜாருக்கு போயிருக்கிறா, நாளைக்கு தேவையானது ஒரு வாரத்துக்கு தேவையானது எல்லாத்தையும் வாங்க போயிருக்கிறா அப்படின்னா. அதுக்கேண்டா என்னைய எழுப்புன அப்படின்னு சொல்லி கேட்டா, சொல்லு
அது ஒன்றும் இல்லை மக்களே, பிராங்க் பண்ண போறோம்.
ப்ராங்க் பண்ண போறோம்.
ம்
ப்ராங்க் பண்ண போறேன்னா you go man, why me?
வாங்க மாமா, ஒரு கம்பெனிக்கு வேணும்ல.
இல்லை இதுக்கு முன்னாடி நாங்கள் எனக்கு இதுலேயே வரமாட்டேன், நான் சேனலே வரமாட்டேன் அப்படி இப்படின்னு.
அத அதை விடுங்க.
அது வேற வாயி.
எனக்கு இப்போ நீங்க என்ன பண்றீங்க, எனக்கு ஒரு ஐடியா கொடுக்குறீங்க பிராங்க் பண்றதுக்கு.
என்ன ஐடியா?
என்னது ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே நல்ல செருப்ப பிக்கிறாங்க.
ப்ராங்க் பண்ற ஐடியானா எனக்கு இதே வேலையா எனக்கு? இல்லை மக்களே, எனக்கு இது புரியல. இந்த இன்ட்ரோடக்ஷன் வந்து இன்னைக்கு ஐடியா வந்து என்னோட தான் இருக்க போறது கிடையாது. நீ என்ன பண்ண போற, எதுக்கு அவளை வந்து இப்போ திடீர்னு பிளான் ப்ராங்க் பண்ற நீ?
போர் அடிக்குது மாமா, ரொம்ப நாளா சும்மாவே இருக்கிறா. சரி ஏதாவது பிராங்க் பண்ணணும்ல.
என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே.
சரி சரி சரி, சரிங்க சரி.
வகுந்து விடுவேன். எழுத்தாணியை சங்கிலே குத்தி விடுவேன்.
கோவப்படாதீங்க.
செல்லுங்கள் தோழர்களே.
சரிங்க சரி.
அதான் நான் தான் அடிக்கடி பிராங்க் பண்ணி தான் போட்டு.
நீங்க பண்றீங்க, நான் பண்ணணும்ல.
நீ பண்ணணும்னா அப்பதான் நீ பண்றா.
வாங்க மாமா கூட. எத்தனை வாட்டி அங்க பாருங்க பிளாஷ்பேக் ஓடும் தெரியுங்க மாமா. ஒரு இங்க ஓடும் பாருங்க பிளாஷ்பேக், எத்தனை பிராங்க் போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
என்ன எல்லா பிளாஷ்பேக்கையும் உடனே நான் தானடா வச்சு செஞ்சு. இரு இரு ஒரு நிமிஷம், எனக்கு ஒரு கிளாரிஃபை மட்டும் கொடு. இப்போ நீ பிராங்க் பண்ணணும் அப்படின்னா என்னை எதுக்கு இருக்கிற? எனக்கு ஐடியா வந்து நானே கொடுக்குறனால நீ எதனா ஐடியா கொடு, அப்படின்னா தான் உனக்கு அதோட இது தெரியும். பிராங்க்னா சும்மா கிடையாது, அவங்க பார்க்குறவங்களுக்கு வந்து தெரியும் சரியா, அது எவ்வளோ கஷ்டம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நோகாம நீங்கள் வந்துட்டு ப்ராங்க் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டீங்கன்னா அவன்கிட்ட கண்டென்ட்டும் கொடுக்க மாட்டீங்க, கான்செப்டையும் கொடுக்க மாட்டேன்.
ஆனா முட்டை போடுற கோழிக்கு தான் தெரியும் கூண்டி வலினா என்னன்னு.
அப்ப நான் அவட்ட போயிட்டு எதனா ஒண்ணு சொன்னா விளக்கு மாத்தாடி வாங்குறது யாரு கடைசியா?
நீங்க தான்.
செருப்பு பிஞ்சு போகும்.
ஏய் விட்றா, இதெல்லாம் வந்து டெலிட் பண்ணிடலாம் மக்களே. ஐயோ இதெல்லாம் டெலிட் பண்ணிடுறேன், சீரியஸாக சொல்கிறேன். ஆல்ரெடி போனதுலேயே வந்துட்டு நான் இந்த பேய் டான்ஸ்லாம் ஆடுறதெல்லாம் வந்து போட்டு வச்சிருக்கிறான். இந்த ஷாக்கு இதுன்னு சொல்லிட்டு அந்த கோஸ்ட் prank.
அப்படியா? கண்டிப்பா delete பண்ணிடுறேன்.
ஆ
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
இப்போ என்ன பண்ண போற? எதனா நீயே ஐடியா கொடு. எனக்கு ஐடியா இல்லை சுத்தமா.
நீங்க தான் ஐடியா. ஆமா, உங்களை மாதிரி ஒரு ஆளை நான் பார்த்ததே இல்லை மாமா. நீங்க உட்கார்ந்து யோசிச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க மூளைக்குள்ள அவ்வளவு வந்து ஊத்தும். இப்ப நீங்க சொன்னீங்கன்னா உங்க ஐடியா வரும்.
டேய் எனக்கு எல்லாம் தெரியும் சரியா? இதெல்லாம் உங்க ஒக்காலோட வச்சுக்க. ஆமா ஃப்ராடுக்கார பைய எப்படிலாம் தூ துருவுறான் பாரு நம்மளை.
ஆமாவா?
ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே.
இந்த தடவை ஐடியா வந்து நான் என்னோட தான் இருக்க போகிறது கிடையாது மக்களே. ஒரு தடவையும் இவன் அக்காக்காரி வந்து பார்த்துட்டு என்னைய போட்டு சமையலுங்கிற பேர்ல சாவடிப்பா.
அந்த பயம் இருக்கணும்டா.
ஆமா,
செட் பண்ணிட்டியாடா?
செட் பண்ணிட்டு என்ன மாமா?
டேய் இங்கே பாரு, ஒன்று ஒன்று உனக்கு ஒன்று சொல்லிக்கிறேன். நான் அந்த மாத்திரை போடுறேன்ல, ஆயுர்வேதிக் எடுக்கிறேன்ல, எனக்கு செம்மையாக தூக்கம் வரும் சரியா? என்னை வந்து என்னோட வேல்யூபிள் டைமை வந்து நீ வேஸ்ட் பண்ணுற.
How much மாமா?
ஆ எவ்வளோ வேஸ்ட் பண்ணுறேன்னா செருப்பு கொஞ்சம் நான் போகிற மாத்திரை ரெண்டு போட்டு நீ படுத்து பாரு, அப்போ தெரியும் உனக்கு என்ன பிரச்சனை.
எவ்வளோ வேஸ்ட் பண்றேன்?
உனக்கு இந்த சேனல்லே வரமாட்டேன்னு சொன்ன முதல்ல எனக்கு பா என்ன ஆதாகப்பட்டது இது பட்டது, நீ முதல்ல வந்து மன்னிப்பு கேளு எல்லாருக்கு முன்னாடியும்.
ஆகப்பட்டது இல்ல, மன்னிச்சுக்கோங்க மக்களே.
ஏன் என்ன இப்போ அவ்வளோ ஒரு வந்து சத்தாப்புகன்னு பேசிட்டு போவாராம், மன்னிப்பு மட்டும் மன்னிச்சுக்கோங்க மக்களே அப்படின்னா என்ன சொல்லு? முதல்ல மன்னிப்பு கேளு.
I am very very sorry. இனிமே நான் வீடியோல இருக்கு
தமிழ்ல கேட்டா இப்போ இங்கிலீஷ்ல கேட்குற, அடுத்து மலையாளத்துல கேட்பியா?
லாங்குவேஜ் தெரியாது மாமா, தெரிஞ்சா கேட்டுருவேன், தெரிஞ்சா கேட்டுருவேன்.
இரு. ஆ
தடிய பிடிச்ச கெடுத புடிச்சு முழுக்கல மாதிரி இல்லடா சிக்கிட்டு.
மன்னிப்பு கேட்கறதுக்கு இவ்வளோ இவ்வளோ இல்லை இல்லை இவ்வளோ சீனு இது வேற யார்ட்டையாச்சும் வச்சுக்க.
ஆ மன்னிப்பு கேக்கு.
ஏ இருடா, என்ன அது ஆடிக்கிட்டே இருக்கு ஒரு மாதிரி. என்ன மாத்திரை போட்டு நான் நிதா நிதானம் இல்லாமல் நான் பேசிட்டு இருக்கிற மாதிரி ஒரு மாதிரி அதுவும் ஆடிக்கிட்டே இருக்குது. என்ன அர்த்தம்?
அது ஒண்ணும் இல்லை மாமா, அந்த செல்ஃபி ஸ்டிக் இருக்குதுல்ல, அது ஒரு முக்கியமான ஸ்டிக்.
ஆமா ஏய் இந்த பேச்செல்லாம் என்கிட்ட பேசாத மவனை. ஃபோனுக்கு எதனா ஆச்சுன்னா அவ்வளோதான், பிச்சு பிடியாம பார்த்துக்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை மாமா, அந்த இது தலை பேலன்ஸ் இல்லாம ஆடிக்கிட்டு இருக்கு, அதனால தளபதி ஆடாம இருக்காரு. நீங்க அதை விடுங்க, அதை சொல்லுங்க.
என்னடா பிரச்சனை உனக்கு? நள்ளிரவு கா காமெடி மாதிரி வாயில ஒரே மக்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நான் அமைதியா இருக்கிறேன் சரியா? என்ன பிரச்சனை இப்போ? எனக்கு என்னை எழுப்புன உங்க ஒக்காக்காரி எங்க எங்க போனா?
பார்க்கலனாலும் அமைதியா தான்.
அவ ஃபோன் போடலான்னு போனா நீ வாங்க வீடியோல நான் சொல்றேன்னு சொல்ற, என்ன விஷயம்?
அது ஆகப்பட்டது. இப்ப கம்பேக் புதுசா கொடுக்குறோம்ல சேனலுக்குள்ள,
கொடுக்குறோமா? நான் ஆல்ரெடி இந்த சேனல்ல தான் ஆக்சுவலாக அஞ்சலி பிரபாகரன் இருக்குல்ல மிஸ்டர் ஆதியந்தன், அது பிரபாகரன் it's me.
நீங்க
நான் தூக்கத்துல இருக்கேனா இல்லை நீ தூக்கத்துல இருக்கியான்னு தெரியல. என்ன சொல்ல வர?
இல்ல மாமா,
நீ கம்பா கொடுக்க போறியா?
கேளுங்க மாமா.
ஆ பச்சை பச்சையா கேட்கணும் போலதான் தோணுது எனக்கு.
அதாவது கம்பேக் நான் குடு
ஆனா என்ன மச்சான் ஆகி போயிட்டியே, எதுவும் மக்கள் முன்னாடி கேட்க முடியல என்னால.
அக்கா கிட்ட சொல்றேன் இருங்க.
என்னது பச்சை பச்சையா கேட்டேன்னா அவளும் பச்சை பச்சையா கேட்பா.
ஆஹ்
நீ அவ்வளவு பேசியிருக்கிய சேனலை பத்தி.
குடும்பமா இது?
எலக்ட்ரிக் சுடுகாடு.
நீங்க ரொம்ப பேசுறீங்க, நான் சேனலுக்குள்ள வரல போங்க.
ரொம்ப பேசுறதுக்கு தானடா தூங்கிட்டு இருக்கவனை கூப்பிட்டு வந்து உட்கார வச்சிருக்கிற.
சரி ஓகே, அதான்
இல்ல நீயே பேசு,
கண்டென்ட் வராது மாமா, நீங்களே பேசுங்க.
நான் பேசினா கண்டென்ட் வரும். அப்ப என்னை கண்டென்ட் காண்டி தான் கூப்பிட்டு வந்திருக்கிற, என்னோட ஹெல்ப்புக்காண்டி கூப்பிட்டு வரல.
இப்படி சொன்னாலும் அப்படி சொன்னாலும் ஏதாவது சொல்லுவீங்க.
சரி சரி சரி, ஓகே ஓகே, சொல்லு சொல்லு சொல்லு.
ரெண்டு அதாகப்பட்டது. இப்ப நான் கம்பேக் கொடுக்க போறேன் மாமா.
சரி,
உள்ள வரும்போது சும்மா ஃபயரா ஃபயரை நெருப்பு தெறிக்க விடணும்ல உங்க.
வீட்டை கொளுத்த போறியா? ஆல்ரெடி அவ மேல எனக்கு சந்தேகமா இருக்குது. அந்த சிலிண்டர்லாம் வந்து பற்ற வச்சு என்னைக்காச்சும் ஒரு நாள் இந்த வீடு தீயணைப்பு வண்டியோட வருமோன்னு பயந்து பயத்தில் நான் மட்டும் கிடையாது, அதாவது நான் மட்டும் பயத்தில் இருந்தால் பரவாயில்ல, இந்த இந்த அப்பார்ட்மெண்ட்டே அந்த பயத்தில் இருக்கு. ஆமாம், என்னத்த சொல்ல, இவங்களை வச்சுக்கிட்டு ஐயோ தினம் தினம் உங்க உங்க அக்காளோடையும் உன்னோடையும் அப்பா கத்தி மேலே நடக்கிற மாதிரியே இருக்குடா என் போல.
ஆனா போலாமாமா கேளுங்க மாமா, இன்னும் இன்ட்ரோவே கொடுத்து முடிக்கல.
ஆ ஆ ஆ ஆ சொல்லு சொல்லு சொல்லு.
அதான் இந்த மாதிரி கம்பேக் நான் கொடுக்க போறேன், அதனால ஃபயரா இருக்கணும்.
ம்
அதனால என்ன பண்ண போறோம், உங்களை தீக்குளிக்க விட போறோம், உங்களை தீக்குளிக்க விட போறோம்.
இ ஆ இங்க பாரு, எனக்கு முதுகு மட்டும் சரியா இருந்துச்சுன்னு வச்சுக்கோவேன், அப்படியே இப்படி பிடிச்சி இவன் பிராக்லெஸ்னர் தெரியுமா, அந்த மாதிரி ஸ்மாக் போட்டுருவேன். எதுக்குடா இப்ப ஓட விட்டுருக்குற? இது எந்த சேனலுக்கு எடுக்கிற? எனக்கு கன்ஃபியூஷனா இருக்கு. நீ இப்ப நீ கம்பேக் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அஞ்சலி பிரபாகரனுக்கு எடுக்கிறியா, இல்ல மிஸ்டர் பிரபாகரனுக்கு எதனா எடுக்கிறியா? இப்ப மிஸ்டர் பிரபாகரன்ல மாமா மச்சான் மாதிரி எதனா பண்ண போறோமா, இல்ல கிரைம் பார்ட்னர்ல மாமா மச்சான் அலப்பறைகள்ங்கிற மாதிரி எதனா கண்டென்ட் வீடியோ பண்ண போறோமா? எதுக்கு இது?
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
இது ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
இப்போதைக்கு அஞ்சலி பிரபாகரன் மாமா, போக போக நீங்க சொல்லணும் எல்லாமே வரும்.
ஆக ஊடுருவுற அப்படியே உள்ள.
உம்
சரி, இப்ப என்ன பண்ணணும்?
இப்ப வந்து என் அக்கா பிராங்க் பண்ணணும்.
என்ன ஏதோ உங்க அக்காளுக்கு ஏதோ சாரி வாங்கி கொடுக்கணுங்கிற மாதிரி அசால்ட்டா சொல்ற. ப்ராங்க் பண்றதுன்னா உங்களுக்கு என்ன அவ்வளோ அசால்ட்டு போச்சாடா? ஆ, ப்ராங்க் பண்றதுக்கு வந்து எவ்வளோ இது வேணும் தெரியுமா?
எது வேணும்
எல்லா ப்ராங்க் இருக்கிற எல்லா ப்ராங்கையும் பண்ணியாச்சு, இதுக்கு மேல என்னத்த பண்ண முடியும்? ஆ, எப்பயுமே வந்து இன்ஸ்டாகிராம்ல எனக்கு ஒருத்தர் ஐடியா கொடுப்பாப்புல, ஒரு பத்து பதினஞ்சு பேர்.
அது
அவங்ககிட்ட கேட்டால் அவங்க வடிவேல் மாதிரி க கையை காட்டுறாங்க உள்ளேருந்து எடுத்து ஒன்றும் இல்லைன்ட்டு. அவ்வளோ இதையும் பண்ணியாச்சு. நம்மளை பார்த்து எல்லா சேனலையும் இதுவும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லா ப்ராங்கையும் எடுக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு மேலே என்ன ப்ராங்க் பண்ண முடியும்? அசால்ட்டாக சொல்கிற ப்ராங்க் பண்ணுவோன்னு நீ என்ன ஐடியா வச்சிருக்கியா?
அது தெரிஞ்ச நான் ஏன் இங்க வர்றேன்? தெரியாம தானே இங்க வந்து குத்த வச்சேன். கேள்வி கேட்கிற.
ரொம்ப காதின்னு போட்டு விட்டுருங்க.
கம்பேக் ஆதி இங்கே பாரு, டேய் ஒரு ரெக்கார்ட் ஆகுதுன்னு பார்க்குறேன். கம்பேக் ஆதி இதெல்லாம் ஓகே, என்ன பண்ண போற?
பிராங்க் பண்ண போறேன் மாமா, அதுக்குதான் ஐடியாக்காக உங்களை தூக்கிட்டு வந்து உட்கார வச்சிருக்கிறேன்.
சும்மாலாம் ஐடியா கிடைக்காது சரியா உனக்கு? சும்மா நீ வந்து ப்ராங்க் பண்ணணும்னு சொல்லுவ, அப்புறம் நான் என்னை வந்து கோர்த்து விட்டுருவேன். நான் வாங்க ஆன் the ஃப்ளோவில் போவோம், ஆன் the floor பேபின்னு போனதுக்கப்புறம் அங்கே நான் எதனா உன்னைய கோர்த்து விடுவேன். கண்டென்ட் இல்லாமல் உன்னைய கோர்த்து விட்டோன்னே நீ அடி வாங்குவ. அடி வாங்கினதுக்கப்புறமா எனக்கு சேனல் வேணாம் ஒன்றும் வேணான்ட்டு ஓடிடுவ. இதான் எனக்கு வேலையா? நீ சொல்லு, நீ சொல்லு மக்களே.
கரெக்ட் தான்.
ஆக்சுவலாக இது எனக்கு தெரில என்ன விஷயம் தெரில. ஆனால் இந்த தடவை நான் ப்ராங்க் சத்தியமாக பண்ண மாட்டேன். இவன் எதனா ஐடியா கொடுத்தால் மட்டுமே எனக்கு இதில் வந்து இது உடன்பாடு கிடையாது. நீ சொல்லு, எதனா என்ன பண்ணலாம்?
நீங்க தீ குளிக்கிற மாதிரி பிராங்க் பண்ணலாமா?
ஏன்டா டேய் நான் எதுக்குடா தீ குளிக்கணும்? ஓ ஆ பிரபா அண்ணா ஃபயரா?
ஆ பிரபாய்ஸ் ஆன் ஃபயர் அப்படின்னு போட்டு விடலாம்ல.
ஆ ஆதி தானே கம்பேக். அப்போ ஆதி அண்ட் ஃபயர் தானே. இரு நான் போய் சிலிண்டர் எடுத்துட்டு வரேன்.
நீங்க இருந்தீங்கன்னா இல்ல இல்ல பரவாயில்ல பரவாயில்ல. நீங்க இருந்தீங்கன்னா மாமா உங்க பேர் சொல்லுவாங்க.
விளையாடாதப்பா, என்னால் ரொம்ப நேரம் உட்கார முடியாது. நீ சொல்லு. இப்போயே எனக்கு தெரிஞ்சு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே போயிட்டு இருக்குன்னு சொல் நினைக்கிறேன்.
அதுக்கு மேலே போயிருக்கு மாமா.
அப்போ சொல்கிற என்னன்னு
ஐடியா இல்லை மாமா, இருங்க யோசிக்கிறேன். நான் தம் அடிக்கிறேன்,
எனக்கே சிரிப்பு வருது. அவளாம் ரொம்ப குபீர்னு சிரிச்சிருப்பா சொன்னான். அது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி பண்ணிட்டோம் அதை. வேற எதனா டிஃப்ரெண்ட்டாக யோசி.
சரக்கு அடிக்கிறேன்.
சரக்கடிக்கிறியா?
ம் என்ன மாமா?
நம்ப மாட்டா. வாய்ப்பு இல்லை ராஜா. வேற
அபா ஜபா ஜபா. நான் ஒரு பொண்ணை லவ் பண்றேன், ஒரு பொண்ணை லவ் பண்றேன்.
ஆ நீயா நீயா அர்ஜுனுக்கு மட்டும் விவரம் தெரிஞ்சா அவனே சிரிப்பான்டா.
ஆ
மச்சினேங்கிற மரியாதை கொஞ்சம் கூட இல்லாம சின்ன பையன் சொல்லி கேவலப்படுத்த நினைக்கிறான் பாரு மனுஷன்.
அவளும் யோசிக்கவே கூடாது. லைக் கேட்டவுடனேயும் கோவப்படணும் அந்த மாதிரி எதனா.
மாமா லவ் பண்றேன் லவ் பண்றேன்னு சொல்றேன்ல மாமா.
இல்லைடா, அவள் கேட்டோன்னே கோவப்படுற மாதிரி, அவள் உடனே சிரிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. வேற எதனா வேற எதனா புதுசா புதுசா என்ன எல்லாத்தையுமே பண்ணிட்டோம்.
என் ஃப்ரெண்டு லவ்வுக்கு ஹெல்ப் பண்ண போறேன்.
அப்புறம் உனக்கு ஹெல்ப் பண்ண நான் வரமாட்டேன்.
என்ன வாயா உனக்கு? என்ன வாய்? தோல் வாயிடா, தெரியல? தெரியுது.
அஞ்சலி பிரபாகரன் சேனல் எனக்கு எழுதி வச்சிருங்களேன்.
செருப்பு பிஞ்சிரும்.
ஆஹ் கோவம் வருதுல, இதுதான் பிராங்கே.
ம்
ம்
நல்லா தான் இருக்குது. நான் கூட யோசிச்சிருக்கேன்.
இல்ல
ஆமாம், ஆல்ரெடி சேனலை வந்து பிளாக் பண்ணிட்டாங்க, ஒரு கேஸில் மாட்டிக்கிச்சு அப்படின்னு சொல்லி நான் பண்ணனே.
ம் ம்
ஒருவேளை கண்டுபிடிச்சிட்டானா?
எப்போ பண்ணீங்க?
அட பாவி, கம்பேக்கு கொடுக்குறேன் இருபேக்கு கொடுக்குறேன்ட்டு சேனலில் அப்போ நடக்கிற எதுவுமே பார்க்கறது கிடையாதா?
Actually I am very busy man. You know எனக்கு சிஎம் கூட மீட்டிங் இருக்கு, பிஎம் கூட மீட்டிங்.
ஓகே ஏபி ஃபேமிலி, இன்னைக்கு விளையாட்டு செய்திகள் விளையாட்டு செய்திகள் முடிஞ்சு நான் கிளம்புறேன்.
இங்க ஒருத்தன் பேசிட்டு இருக்கான். சரி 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 ஓகே ஓகே ஓகே.
என்ன அப்புறம் என்ன நீ பாட்டுக்கு வந்துக்கிட்டு உட்காந்து காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கிற? ஏன்டா உசுரை கொடுத்து அவன் அவ்வளோ வீடியோ போட்டு வச்சிருக்கான், அதெல்லாம் எதுவுமே பார்க்க மாட்டாராம். அவர் திடீர்னு வந்துட்டு தூங்கிட்டு இருக்கணும் எழுப்பி உட்கார வச்சு அவங்க அக்கா சூப்பர் பஜாருக்கு போயிருக்காராம், சூப்பர் மார்க்கெட்டுக்கு
உங்களுக்கும்
சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிருக்கிறாங்களாம் அவங்க அக்கா. சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்தோடனையும் இங்கே உட்காந்து இவங்க ஒரு ப்ராங்க் பண்ணணுமா, அதுக்கு நான் உடந்தையான். என்னது இது
ம் பண்ணுங்க மாமா, ஜாலியா தூங்கிட்டு தானே இருந்தீங்க. சும்மா தூங்குறதுக்கு வந்து பிராங்க் பண்ணலாம்ல.
செருப்பு பிஞ்சிரும்.
ஐயோ, நான் அப்படி சொல்லவே இல்லையே.
தம்பி? மிஸ்டர் பிரபாகரனில் டெவில்ஸ் கிச்சன் ஒரு ஷோ பண்ணுறேன் சரியா? அது போக அஞ்சலி பிரபாகரனில் வந்து குக்கிங் வீடியோ அப்புறம் என்னென்னமோ எடுத்து இது பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது போக அதை எடிட்டும் பண்ணிக்கிட்டு இருக்கேன் சரியா? அவளும் எடிட் பண்ணுறா, நானும் எடிட் பண்ணிகிட்டு இருக்கேன். இது போக உடம்பு முடியாததான் என் டிஸ்க் பல்ஜிக்காண்டி மாத்திரை போட்டு தூங்கிக்கிட்டு இருக்கேன். இப்போ சொல்லு, யாரு சும்மா இருக்கிறா?
இங்க தொட்டா வலிக்குதா மாமா?
டேய் ஏய் நீ இங்கே பாரு. சரி, இப்போ ஒரு அந்த அந்த ப்ராங்க் ஓகே தான், நல்லா தான் இருக்குது.
ம் ம்
இந்த மாதிரி சேனலை வந்து நீ கேட்குற, எழுதி கேட்குற சரியா?
ம் ம்
இதை வந்து நான் உள்ளே இருந்தால் கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவான்.
ம்
ஆ இப்போ எத்தனை நிமிஷம் போயிருக்கோம்?
இன்னும் ஒரு பதினொரு நிமிஷம்.
இரு பார்த்துட்டு வரேன். ம் அடிச்சிரியா அவனை?
ஏன்டா
அடி அவனை போட்டு அடி. ஆமாம் அடிச்சிரியா அவனை? டிஷ் கொன்னு சொல்லிடுறியா அவனை? கொன்றுன்னு சொல்லிடு, கொன்றுன்னு சொல்லு அவனை.
கொன்றுவேன்.
டிஷ் அடிச்சிரியா அவனை? அம்மாவை ப்ராங்க் பண்ணணுங்கிறான்யா, அம்மாவை ப்ராங்க் பண்ணணுங்கிறான்யா திடீர்னு.
டேய் டேய் பட
ஏய் போடா வேண்டா அர்ஜுன் போடாங்கிறான்டா.
பட.
ஆ வெரி குட் போயா.
எந்த காரணத்தை கொண்டும் அக்கா தங்கச்சியை கட்டி கொடுத்த வீட்டுல ஒருவேளை சோத்துக்கு மேல கையை நினைச்சிடாதீங்க. மானத்தை வாங்கிருவாங்க, கேவலப்படுத்திடுவாங்க.
சின்ன பிள்ளை எப்படி வளர்த்து வச்சிருக்கிறா பாரு, அக்காக்காரியோட செல்லம் தான் எல்லாம். மாமா பார்த்து போடான்னு யாராவது சொல்லுவாங்களா? ஆ என்னைய பார்த்துலாம் எவனா மாமா, நான் மாமாவா இருக்கேன், என்னை வந்து என் மச்சான் போடான்னா வெளுத்து போடுவேன், தலைகீழ அப்படியே ஃபேனில் தொங்க விட்டுருவேன். மரியாதை முக்கியம். ஆமாம் சரி ஓகே. இப்போ வந்து எனக்கு தெரிஞ்சு, ஏய் என்னடா ஆடிக்கிட்டே இருக்குடா ஒரு மாதிரி.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை மாமா.
டேய் எனக்கு பயமா இருக்குடா, கையில கூட எடுத்துக்கவா?
மாமா புயலே அடிச்சாலும் நிற்கும்.
மக்களே ஆக்சுவலாக இப்போ இவன் பேசிக்கிட்டு இருந்த இந்த வீடியோவே வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே தான் போயிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். ஆனால் இந்த வீடியோ தான் முடியுதே ஒழிய இந்த ப்ராங்க் வந்து இதோட முடியாது. இப்போ எப்படினாலும் இந்த வீடியோ கண்டினியூ ஆகி அஞ்சலி வந்ததுக்கப்புறம் இவன் சொன்ன அந்த ஐடியா இருக்கு இல்லையா, அஞ்சலி அஞ்சலி பிரபாகரன் சேனலை வந்து ஆதியந்தன் பேரில் வந்து எழுதி வைக்க சொல்லி அவர் கோரிக்கையை விடுத்திருக்கிறார். பிராங்கின் மூலமாக சொல்றாரா இல்லை மனசுக்குள்ள இருக்கிறது வெளியே வருதான்னு அது எனக்கு தெரியாது, உங்க அக்காளுக்கு தான் தெரியும்.
ம் பிராங்க் மாமா.
ஸோ அடுத்த வீடியோல அந்த பிராங்க் வந்து என்ன மாதிரியான ஃபன்ல போகுது, எப்படிலாம் போகுதுங்கிறத நீங்க அடுத்த வீடியோல பார்க்க போறீங்க.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன். Thank you.